أبشركم بتحية الإسلام. السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم حامدا ومسليا ومسلما، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، فيا أيها الإخوان الكرام، أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله المنان. قال الله تعالى في محكم تنزيل العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس والبينات من الهدى والفرقان. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: يا أيها الناس قد أضلكم شهر فيه ليلة خير من ألف شهر، شهر جعل الله صيامه فريضة وقيام ليلة تطوعا، أو كما قال عليه الصلاة والسلام. ஏழு வானங்களையும் பூமியையும் படைத்த இவ்வுலகை பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்ல ரஹ்மான் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா அஹமது முஜ்தபா ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நம்மிலே முன் சென்றவர்கள், பின் வரவிருக்கின்றவர்கள், இந்த மஜ்லிஸிலே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பார்ந்த உலமா பெருமக்களே, இன்றைய காலகட்டத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், நாம் வாழும் காலகட்டம் ஒரு குழப்பமான காலகட்டம். இன்றைய காலகட்டத்திலே ஒரு முஸ்லீமான அடியான் ஒரு இபாதத் செய்தான் என்று சொன்னால் அது அதிசயமான விஷயமாக நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டமாக நம்முடைய காலகட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. எல்லாருமே உலமா பெருமக்களே, இன்றைய மாதமாகியது நாம் கடந்து செல்லும் மாதமாகியது ரஜபுடைய மாதம். ஒரு சிறப்பான மாதத்திலே நாம் எல்லாம் இருக்கிறோம். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் சிறப்பான மாதத்தை அடைய செய்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ஒரு சில மாதங்களிலே, இன்னும் ஒரு மாத காலகட்டத்திலே நாம் ரமலான் மாதத்தை அடையவிருக்கின்றோம்.
ரமலான் மாதத்துடைய சிறப்பை நாம் பற்றி பேசினோம் என்று சொன்னால் அதனுடைய சிறப்பு என்பது ஒரு அளவில் அடங்காத ஒரு சிறப்பாக இருக்கிறது. அனைத்து நபிமார்களுடைய உம்மத்தினர்களுக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் முதல் இறுதி நபியான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை அதற்கு முந்தின நபிமார்கள் வரைக்கும் இதே போன்ற ஒரு சிறப்பான மாதமோ ஒரு சிறப்பான இரவோ என்பது கொடுத்ததில்லை என்பதாக நாம் வரலாறுகளை பார்த்து கொண்டிருக்கும். என்னருமை மாணவ செல்வங்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ஒரு சிறப்பான மாதத்தை வல்ல ரஹ்மான் உம்மத்தை முஹம்மதியாவான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தான நமக்கு மட்டும் பிரத்யேகமாக கொடுத்திருக்கின்றார். அந்த மாதத்தை நாம் சற்றும் தவறவிடாமல் பேணி பாதுகாக்க வேண்டும். என்னருமை மாணவ செல்வங்களே, இந்த ரமலான் மாதத்துடைய சிறப்பு என்னவென்று தெரிந்துவிட்டது என்று சொன்னால், இந்த ரமலான் மாதத்துடைய சிறப்பாகிறது என்னவென்று தெரிந்துவிட்டது என்று சொன்னால் இந்த மக்கள் என்ன செய்வார்கள் என்று தெரியுமா? ஹதீஸ்களிலே வருகிறது, ஹதீஸ்களிலே வருகிறது, இந்த ரமலான் மாதத்துடைய சிறப்பு அறிந்தால் இந்த மக்கள் வருடம் முழுவதும் ரமலான் இருக்கக்கூடாதாக, வருடம் முழுவதும் நாம் நோன்பு வைக்க மாட்டோமா என்பதாக என்பார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு சென்றிருக்கிறார்கள். சாதாரண ஒரு நாள் நோன்பு நம்மளால முடியல, சாதாரண ஒரு நாள் ஒரு சிறிய நோன்பு கூட முடியாத இந்த காலகட்டத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றே சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள், இந்த ரமலானுடைய சிறப்பு அறிந்து விட்டால் வருடம் முழுவதும் நாம் நோன்பு வைப்பதற்காக ஆசைப்படும் என்பதாக. அந்த அளவிற்கு ஒரு சிறப்பு வாய்ந்த மாதமாக இந்த ரமலான் மாதம் இருக்கிறது என்ன மாணவ செல்வங்களே. இந்த ரமலான் மாதத்திலே எவர் எந்த ஒரு மனிதர் ஒரு நோன்பாளிக்கு நீர் புகட்டுவார் என்று சொன்னார், ஒரு நோன்பாளிக்கு இஃப்தாருக்கு எந்த ஒரு மனிதர் நீர் புகட்டுவார் என்று சொன்னால் அந்த மனிதருக்கு நாளை கியாமத் நாளிலே சூரியன் ஒரு ஜான் மேலிருக்கும் அந்த வேளையிலே, சூரியன் ஒரு ஜான் மேலிருக்கும் அந்த வேளையிலே நம் மூளை உருகி மூக்கு வழியாக ஊற்றும் அல்லவா, அந்த நேரத்திலே ஹவுதுல் கௌசர் நீர் தடாகத்திலே நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அந்த நீர் புகட்டும் அந்த மனிதருக்கு கொடுப்பான் என்பதாக நம்ம ஹதீஸ்களிலே பார்க்க வேண்டும் மாணவ செல்வங்களே. அது மட்டுமல்லாமல் இந்த ரமலான் மாதத்துடைய நோன்பும் ஒரு மாதத்தில் மூன்று நோன்பு வைப்பதும் இந்த மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கின்ற அழுக்குகளையும் மன ஊசலாட்டங்களையும் போக்கும் என்பதாக ஹதீஸ்களில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய காலகத்திலே ஷைத்தான் ஒவ்வொருத்தருடைய எண்ணத்திலும் ஒவ்வொருத்தருடைய எண்ணத்திலும் மன ஊசலாட்டங்களை போட்டு சென்றிருக்கின்றான், வஸ்வாசாவை கிளப்பிக் கொண்டிருக்கான். அல்லது வஸ்வசு சுதூரிசாஸ் என்பதாக வல்ல ரஹ்மான் திருமையான குர்ஆனிலே கூறியிருக்கின்றான். அவன் மக்களுடைய உள்ளங்களிலே குழப்பங்களை போடுவான் என்பதாக. அப்படி ஊசலாட்டங்களையும் இந்த உள்ளத்தின் அழுக்குகளை நீக்குவதற்கு இந்த ரமலான் மாதத்துடைய நோன்பு மட்டுமல்ல, ஒவ்வொரு மாதத்திலும் மூன்று நோன்பை நாம் நோற்பது இந்த உள்ளத்தின் அழுக்கை போக்குவது என்பதாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் ஹதீஸ்களில் நிறைய மாணவ செல்வங்களே. அது மட்டுமல்லாமல் ஹதீஸ்களிலே இதுவும் கூட வருகிறது, எந்த ஒரு மனிதர் ரமலானில் ஒரு நற்செயல்கள் செய்கிறாரோ, ரமலான் மாதங்களிலே எந்த ஒரு மனிதர் ஒரு நற்செயல் செய்கிறாரோ அவர் ரமலான் அல்லாத மற்ற மாதங்களிலே ஒரு ஃபர்தை நிறைவேற்றியவராக, அதனுடைய அடிப்படையில் ஒரு ஃபர்தை நிறைவேற்றிய நன்மை அவருக்கு கிடைத்து விட்டது என்பதாக.
சாதாரண ஒரு ஃபர்து நம்மளால் நிறைவேற்ற முடியவில்லை என்ன உலமா பெருமக்களே, அந்த ரமலான் மாதத்திலே ஒரு நற்செயல், சிறிய ஒரு நற்செயல், ஒரு நன்மை செய்தார் அல்லவா, அவருக்கு அந்த மற்ற நாட்களிலே உள்ள ஒரு ஃபர்தை நிறைவேற்றியதாக நன்மை கிடைக்கும் என்பதாக நாம் வரலாறுகளிலே ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் ரமலான் மாதத்தில் நோன்பு வைப்பதை விட நோன்பிற்கு அந்த இஃப்தாருக்கு ரெடி செய்கிறார் அல்லவா, இஃப்தாருக்கு ஏற்பாடு செய்கிறார் அல்லவா, அவருக்கு அதை விட அதிகமாக நன்மை இருக்கு என்பதாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையிலே சஹாபாக்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த இஃப்தார் செய்வதற்கு எங்களுக்கு போதுமான சக்தி எங்கள்கிட்ட இல்லையே, நாங்கள் என்ன செய்யறது? போதுமான அளவு செல்வம் எங்கள்கிட்ட இல்லையே, நாங்கள் என்ன செய்யறது? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்களா, இஃப்தார் ஒன்றும் பெரிய கிராண்டா ஒன்றும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஒரு மிடர் தண்ணீர் இல்லை ஒரு மிடர் பால் அப்படி இல்லை ஒரு பேரிச்சம்பழம் கொடுத்தா கூட அந்த இஃப்தார் நிகழ்ச்சி அந்த செய்யக்கூடிய நன்மை கிடைக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நன்மை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அது மட்டுமல்லாமல் இந்த ரமலான் மாதத்திலே நாம் அதிகம் அதிகமாக நிறைய விஷயங்கள் அதிகமாக செய்ய வேண்டும். குர்ஆன் திலாவத்துகள் போன்ற நிறைய விஷயங்கள் அதிகம் அதிகம் செய்ய வேண்டும். அதில் ஒரு முக்கியமான ஒரு நாலு விஷயங்களை பெரிய பெரிய இமாம்கள் கூறுகிறார்கள். அதில் முதலாவது அஃதலு திக்ர், திக்ர்களிலே சிறந்ததாக லா இலாஹ இல்லல்லாஹ், அஃதலு திக்ர் சிறந்த திக்ராக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ரை அதிகம் அதிகம் ரமலான் மாதத்தில் நாம் மொழிய வேண்டும். நிறைய சகோதரர்களே, அதிகம் அதிகம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ரை மொழிய வேண்டும். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ்விடம் அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபார் தேட வேண்டும், பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அது மட்டுமல்லாமல் அதிகமாக சொர்க்கத்தை கேட்டும் நரகத்தை விட்டும் தவிர்ந்தும் துஆ செய்ய வேண்டும் என்பதாக இமாம்கள் வரலாறுகளை எழுதி கொண்டிருக்கிற ஹதீஸ்களிலே வருகிறது. என்ன மாணவ செல்வங்களே, அது மட்டுமல்லாமல் ஹதீஸ்களிலே வருகிறது நம்முடைய உம்மத்தை முஹம்மதியா முஹம்மதியா முஹம்மது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்கு பிரத்யேகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த நோன்பு ரமலான் மாதம். அதிலே ஒவ்வொரு மனிதருக்கும் என்னவென்று சொன்னால் நோன்பாளின் வாய்வாடை, ஒரு ஐந்து விஷயம் பிரத்யேகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே முதலாவது நோன்பாளின் வாய்வாடை. இந்த நோன்பாளின் வாய் வாடை என்பது எவ்வாறு வீசும் என்று சொன்னால் கஸ்தூரியை விட மேலான மனமாக வீசுமா. நாம் சற்று நம்ம பக்கத்துல யாரும் நோன்பு வச்சிருந்தா அவங்களுடைய வாயை நம்ம ஸ்மெல் அடி நம்ம பார்க்கலாம். ஆனா அல்லாஹ் குசுமான் தாலா அல்லாஹ் குசுமான் திரும்ப நாம் குர்ஆனிலே கூறுவான். அது மட்டுமல்லாமல் இதுவும் ஹதீஸ்களிலும் கூட வருகிறது, இந்த நோன்பாளியுடைய வாடை வந்து கஸ்தூரியை விட மேலாக வீசும் என்பதாக. அது மட்டுமல்லாமல் நோன்பாளி இருக்கிறார் அல்லவா, அந்த நோன்பாளிகள் நோன்பு வைத்ததிலிருந்து சஹர் நேரத்திலிருந்து இஃப்தார் நேரம் வரை நோன்பு இருக்கிற நேரம் ஃபுல்லா அந்த காலையிலிருந்து மாலை வரை கடலில் இருக்கும் மீன்கள் அவருக்கு இஸ்திக்ஃபார் தேடுகிறார் என்பதாக. சுப்ஹானல்லாஹ், கடலில் இருக்கும் மீன்களையும் இந்த இங்கே இருக்கக்கூடிய நோன்பாளிக்கு இஸ்திக்ஃபார் தேட இருக்கிறது என்ன மாணவ செல்வங்களே. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நாளும் தனித்தனியாக ஒவ்வொரு நாளும் சொர்க்கம் அந்த நோன்பாளிக்காக வேண்டி அலங்கரிக்கப்படுகிறது.
ஒவ்வொரு நாளும் அந்த நோன்பாளிக்காக சொர்க்கம் அலங்கரிக்கப்படுகிறது. அந்த அளவிற்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக, சிறப்பு வாய்ந்ததாக இந்த ரமலான் மாதமும் ரமலான் மாதத்துடைய நோன்பும் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஷைத்தான் விரட்டப்படுகிறான். அந்த மாதத்திலே ஷைத்தானை விலங்கிட்டு தடுக்கிறார்கள் என்ன மாணவ செல்வங்களே. அது மட்டுமல்லாமல் கடைசி இரவில் பாவ மன்னிப்பு வழங்கப்படுகிறது. ஆரம்பத்தில் நாம் கூறினோம், இந்த மாதத்திலே அதிகம் அதிகம் இஸ்திக்பார் தேட வேண்டும். அந்த இஸ்திக்பாரின் பிரதிபலனாக கடைசி இரவிலே அந்த நோன்பாளிகளுக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்படுகிறது என்பதாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைய மாணவ செல்வங்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களிலே கூறுவார்கள், யா அய்யுஹன் நாஸ் கத் அலல்லக்கும் ஷஹ்ருன் ஃபீஹி லைலத்துன் கைரும் மின் அல்ஃபி ஷஹ்ரின் ஷஹ்ருன் ஜஅலல்லாஹு சியாமஹு ஃபர்தன் கியாமஹு லைலத்துல் தஅவான். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களுக்கு ஒரு மாதம் இருக்கிறது, சிறப்பான மாதமாக இருக்கிறது. அந்த மாதத்திலே ஒரு இரவு இருக்கிறது. அந்த இரவு லைலத்துல் கத்ர் என்ற இரவு. அந்த இரவு என்பது ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாக இருப்பது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அந்த இரவிலே ஜஅலல்லாஹு சியாமஹு ஃபரீதன், அந்த இரவிலே நோன்பு நோற்பதை, அந்த மாதத்திலே நோன்பு நோற்பதை வல்ல ரஹ்மான் ஃபர்லாக ஆக்கியுள்ளான். அது மட்டுமல்லாமல் கியாம லைலத்தி ததவுவான், அதாவது இரவில் நின்று தொழுவதை நன்மைக்குரிய செயலாக ஆக்கியுள்ளனர் மாணவ செல்வங்களே. அது மட்டுமல்லாமல் வல்ல ரஹ்மான் தன் திருமறையாம் குர்ஆனிலே கூறியிருக்கின்றான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வ பையினாத் மினல் ஹுதா ஃபல் ஃபுர்கான். ரமலான் மாதம் எப்படிப்பட்டது என்றால் அதில் தான் மனிதர்களுக்கு இந்த வழிகாட்டியாகவும் இன்னும் நேர்வழியில் இருந்தும் பிரதிபலன் அளிக்கக்கூடிய இந்த குர்ஆன் இறங்கப்பட்டது. இந்த குர்ஆன் என்பது அந்த மாதத்தில் இறங்கப்பட்டது. அந்த மாதத்தில் உள்ள லைலத்துல் கத்ர் என்ற இரவே தான் இந்த குர்ஆன் இறங்கப்பட்டது. பெரும்பாலான கருத்து, இமாம்களுடைய கருத்து என்னவென்று சொன்னால், லைலத்துல் கத்ர் என்பது இருபத்தி ஏழாவது நோன்பு, இருபத்தி ஏழாவது இரவு என்பதாக இருக்கிறது. இருபத்தி ஏழாவது இரவு என்பதாக இருக்கிறது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு லைலத்துல் கத்ர் என்ற இரவு அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்டவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கலாம் என்று சென்று கொண்டிருக்கும் போது ஒரு இரண்டு சஹாபிகளிடையே ஒரு தர்க்கம், ஒரு சிறிய பிரச்சனை. அந்த பிரச்சனை தடுத்து கொண்டு செல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனதிலிருந்து அந்த லைலத்துல் கத்ர் என்ற இரவை எடுத்துள்ளான். அப்படி சொல்ல வந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி நான் சொல்ல வந்தா இப்படி ரெண்டு பேரும் தர்க்கம் செய்தாங்க என்று சொல்லிவிட்டு கடைசி பத்திலே ஒற்றைப்படை இரவுகளிலே நீங்கள் லைலத்துல் கத்ர் இரவை தேடிக்கொள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அப்படிப்பட்ட ரமலான் மாதத்தை, இந்த ரமலான் மாதத்தை நெருக்கடியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் அதிகம் ஒரு துஆக்களை செய்வார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான வ பல்லிக்னா ஷஹ்ர ரமலான். யா அல்லாஹ், இந்த ரஜபு மாதத்திலேயும் ஷஅபான் மாதத்திலேயும் எங்களை பரக்கத் செய்து அடுத்து வரக்கூடிய ரமலான் மாதத்தை எங்களை பரிபூரணமாக அடைய செய்வாயாக என்று துஆவை கேட்க சொல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த துஆக்களை நாம் அதிகம் அதிகம் கேட்டுவிட்டு ரமலான் மாதத்துடைய முழு நன்மையும் பெறக்கூடியவராக வல்ல ரஹ்மான் நம் அனைவரும் ஆக்கியவர்கள் புரிவானாக. லைலத்துல் கத்ர் இரவிலே சிறந்த ஒரு இஸ்திக்ஃபார் நன்மையை நாம் பெறுவதற்கும் வல்ல ரஹ்மான் நமக்கு கிருபை செய்வானாக என்று துஆ செய்வதனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.